Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்டான வீடியோ. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய பணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியாமல் திருடப்படுகிறது. அது வந்து வித் லைஃப் ப்ரூஃபோட வந்து பார்த்தீங்கன்னா காட்ட போகிறேன். பாதிக்கப்பட்டவங்க அவங்களுடைய வீடியோ, அதாவது பேசி வீடியோ எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம வந்து நீ பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். அதாவது நீங்கள் வந்து இஎம்ஐயில் வந்து பார்த்தீங்கன்னா பொருட்களை வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பஜாஜ் இஎம்ஐயில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒருத்தவங்க வந்து ப்ராடக்ட் வந்து வாங்கியிருக்காங்க இஎம்ஐ. ஆனால் என்ன ரீசனே தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் 500 500 வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. பட் அதை கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஜாஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கஸ்டமர் கேருமே கிடையாது அப்படின்னு அவங்க வந்து வித் ப்ரூஃபோட சொல்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, எப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்களுடைய கமெண்ட் என்னங்கிறத கண்டிப்பாக வீடியோ கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நீங்கள் இஎம்ஐயில் வந்து பார்த்தீங்கன்னா பஜாஜில் ப்ராடக்ட் வாங்கியிருந்தீங்கனாலும் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இங்கே பஜாஜ் ஃபின்சர்வ்ல இருந்து இருக்கிறேன். டோக்கன் நம்பர் 78 கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு இஎம்ஐ ரெகுலராக கட்டிட்டு வரேன். பட் இப்போ கூட வந்து 450 450 every month charge போட்டுட்ருக்காங்க. எதுக்குன்னு தெரியல. இங்கே லைனில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. ஒரு கஸ்டமர் கேர் நம்பர் கிடையாது இவங்கக்கிட்ட, எதுவுமே கிடையாது. ரெஸ்பான்ஸும் ஒழுங்காக இருக்காது. இப்போ தான் நம்பர் 40 போயிட்டுருக்கான். எப்படியும் 2 hours 3 hours நின்னா தான் மேலே போய் பார்க்க முடியும். நீங்கள் எந்த நம்பரும் கால் பண்ணி நீங்கள் எதுலேயுமே நீங்கள் ரீச் பண்ண முடியாது. என்ன நீங்கள் இது பண்ணாலும் வேஸ்ட்டு. பெட்டர் நீங்கள் பஜாஜில் எந்த இஎம்ஐயும் எடுக்காதீங்க, எதுலேயுமே நீங்கள் சேராதீங்க. இஎம்ஐ ஈஸி ஆப்ஷனு, சீக்கிரமாக கட்டிடலான்னா கண்டிப்பாக நடக்காது. சார்ஜ் மேலே சார்ஜ் போடுவாங்க. இங்கே எல்லாருமே புலம்பிட்டு தான் இருக்காங்க. எல்லாருமே நீங்கள் பாருங்கள், வேலை வெட்டி இல்லை, நீங்கள் இங்கே வந்து எவ்வளோ நேரம் வேணால் இருக்கலாம்னா நீங்கள் பஜாஜில் வாங்கலாம். தயவு செஞ்சு don't go for Bajaj EMI, it is not a good option. திருட்டு பசங்க அதுதான் இங்கே எல்லாரும், நீங்கள் யார் கேட்டாலும் அதுதான் சொல்லுவாங்க. ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது. கஸ்டமர் கேர்னு ஒரு நம்பரே கிடையாது. நீங்கள் 4 அமுக்குங்க 3 அமுக்குங்கன்னுவாங்க. எது அமுக்குனாலும் எந்த கேரும் இருக்காது. தயவு செஞ்சு எந்த ஒரு இஎம்ஐயும் பஜாஜில் எடுக்காதீங்க. உங்களால் முடிஞ்சது 4 பேர் 5 பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த பஜாஜ் பிள்ளை யாரும் வாங்காமல் இருக்கட்டும், என்ன மாதிரி அலையாமல் கஷ்டப்படாமல் இருக்கட்டும். Please, these people are making fool of people. So please be aware, don't get any EMI in Bajaj. Thank you.
என்ன நண்பா, வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் அவங்க வந்து என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அதாவது அவங்க வந்து இஎம்ஐல வந்து ப்ராடக்ட் வந்து வாங்கியிருக்காங்க. ஏதோ ஒரு வீட்டுக்கு தேவையான பொருள் தான் வாங்கியிருப்பாங்க போல். பட் அவங்க வந்து எந்த ஒரு ரீசனுமே இல்லாமல் என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ல வந்து டெபிட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நேரில் கூட போய் கூட கேட்க முடியல. அந்த அளவுக்கு அவங்கள்ட்ட வந்து கூட்டமாக இருக்குது. டோக்கன்லாம் கொடுத்துருக்காங்க. பட்டு பேங்க்கில் கூட இந்த அளவுக்கு கூட்டமாக இருக்காது. அவங்களுடைய அந்த பஜாஜ் ஷோரூமில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து உங்களுடைய கருத்து என்னங்கிறது வந்து கண்டிப்பாக வீடியோ கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐயில் வந்து பொருட்கள் வாங்குறத வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இஎம்ஐயில் அவாய்ட் பண்ணுற பொருள் அப்படியே நீங்கள் வந்து உங்களுடைய பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வீட்டில் வச்சுட்டு இல்லை பேங்க்கில் வச்சுட்டு மொத்தமாக நீங்கள் போயிட்டு அதாவது ரெடி கேஷில் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது, பெனிஃபிட்டு. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐயில் வாங்குறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லைனா எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து பணம் வந்து அவங்களுக்கு வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ரா மட்டும் கிடையாமல் அதிகமாக உங்களுடைய பணத்தை வந்து அதிகமாக திருடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து சைன் பண்ணி கொடுத்துருவீங்க. இந்த என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து ஆட்டோ டெபிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து எனபிள் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் சைன் பண்ணிடுறீங்க. அதனால தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெர்மிஷனே இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆகிற மாதிரி அவங்க வந்து சிஸ்டத்தை வந்து எனபிள் பண்ணிடுவாங்க. உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பைசாவையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சுரண்டிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் வந்து என்னடா இன்றைக்கி 2ஆம் தேதி ஆச்சு, இது சேலரி போட்டாங்கன்னு நினைப்பீங்க. பட் 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான அமௌண்ட்டு தான் இருக்கும். ஸோ அது வந்து எங்கே போயிடுச்சுன்னா அந்த பஜாஜ் ஷோரூம் தான் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி எந்தெந்த ஃபைனான்ஸ்லாம் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டுன்னு தெரியல. இந்த உங்கள் வீடியோ போட்ட மாதிரி உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோ எடுத்து எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட சேனல் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவுக்கு அதிகமாக ஸ்ப்ரெட் பண்ணுவோம். Thank you friends, thanks for வாட்சிங்.